உணவு வந்து நீங்கள் கண்டிப்பாக அடிக்கடி சேர்த்துக்கணும். இதில் வந்து பொட்டாசியம், கால்சியம், பொரிகடலையில் வேர்க்கடலையில் சத்து மிக்கது, இரும்பு சத்து உள்ளது. பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கி தரேன், சாக்லேட் வாங்கி தரேன்னு தெரியாமல் இதை வீட்டில் இதை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கும் ஆரோக்கியம், உடம்புக்கும் நல்லது. பதாம் காஜுல எந்த அளவு சத்து இருக்கோ அந்த அளவு நம்ம வந்து கால்சியம் பொட்டாசியம்லாம் கூடினது. ஓகே, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நான் இப்போ இந்த பிளேட்லேருந்து இந்த பிளேட்டில் மாற்றிட்டேன். நல்லா ஆறிட்டு கொஞ்ச நேரம் அப்படி வச்சுட்டு அதுக்கப்புறம் எதனா ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸுன்னு பேரில் பேக்கெட் திங்ஸ்லாம் கொடுக்குறீங்க, தயவு செஞ்சு அதெல்லாம் கொடுக்காம இதை ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்களும் விரும்பி நாளைக்கு மம்மி எனக்கு செஞ்சு தான்னு கேட்பாங்க. அந்த அளவு குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நிறைய பேர் வந்து சாப்பிட்ட பின்னாடி இருந்ததுன்னா ஸ்வீட் சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க. இப்படி நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வெளியே வச்சு சாப்பிட்டாலும் நல்லா ஓடும். ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டுக்கிட்டிங்கன்னா 15லேருந்து 20 நாளைக்கு வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
Hello friend, back to Bhavani lifestyle. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? என்னடா மண்டை வெல்லத்தையும் வேர்க்கடலையும் காட்டுறேன்னு நினைக்கிறீங்களா? இன்னைக்கு ட்ரெயினில் போகும்போது வேர்க்கடலை சிக்கி சிக்கின்னு விற்றுக்கிட்டு இருந்தாங்க. சிக்கினா வேர்க்கடலை பர்பி. நானும் எவ்வளோன்னு கேட்டு 10 ரூபான்னு சொன்னு வாங்கிட்டேன். வாங்கிட்டு வாயில் சவைச்சா வாயில் மட்டும்தான் டேஸ்ட் ஒட்டிக்கிட்டு தொண்டை வரைக்கும் போகல. ஏன்னா இவ்வளவு தான் கிடச்சிது. அதனால் நம்ம இன்றைக்கி தொண்டையும் நனைகிற மாதிரி வயிறும் நனைகிற மாதிரி வேர்க்கடலை பர்பி பண்ணிடலாம். இப்போ நான் 1/4 கிலோ வேர்க்கடலையும் 1/4 கிலோ மண்டை வெல்லமும் எடுத்திருக்கேன். நீங்கள் நம்ப மாட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ், 10 ரூபா கொடுத்து வாங்கி எனக்கு இன்னும் சாப்பிடணும் போல் இருந்தது. சரி, வீணா அதுக்கு 10 ரூபா போட நம்ம வீட்டில் இருக்க வேர்க்கடலை, வீட்டில் இருக்க மண்டை வெல்லம்னு நம்ம வீட்டில் போய் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இதில் இப்போ 4 ஏலக்காவும் சேர்த்துட்டேன். ஏலக்காய் வந்து சும்மா அப்படி அரைச்சா வந்து அரைப்படாது, வதக்க வதக்குன்னு ஆயிரும். இந்த கடலையை நம்ம கருக விடாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எல்லா பொருளுமே நம்ம கடையில் ரெடிமேடாக வாங்கி சாப்பிட்ற பொருள் ஆளுக்கு எண்ணிக்கைக்கு ஒன்று தான் வரும். மனசும் நிறையாது, வயிறும் நிறையாது. அதை நம்ம அந்த படத்தில் குறைய பணையத்தில் நம்ம வீட்டில் செஞ்சோன்னா மன திருப்தியாக எல்லாருக்கும் பங்கு போட்டு சாப்பிட்லாம். வறுபட்டுட்டு கறியை விட்டுறக்கூடாது. கறி விட்டால் வந்து பர்ஃபியோட டேஸ்ட் லெஸ் ஆயிரும். இது இப்போ நல்லா சூடாக இருக்குது. ஆறின பின்ன ஸ்கின் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். வந்து வேர்க்கடலை ஸ்கின் எல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு. ஜாரில் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் இதை நல்லா மைய அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பவுட்ரு பதத்துக்கு அரைச்சாச்சு. அந்த ஏலக்காய் வறுத்து போட்டனால நல்லா பொடியாகிட்டு இதில் போகிற அரை கப்பு தண்ணி ஊற்றி பாகு காய்ச்சிக்கலாம். இதில் நம்ம ஒரு ஸ்பூன் கீ ஊற்றினா நல்லா மணமாக சிக்கிய பர்பி ரொம்ப டேஸ்ட்டாக வரும். எங்கள் சின்ன பையன் சாப்பிடுவார். அவர் கீனா 8 ஊருக்கு ஓடிடுவார். அதனால் கொஞ்சோண்டு ஆயில் ஊற்றிக்கிட்டேன் சமையல் எண்ணெய். எங்கள் சின்ன பையனுக்கு நெய் மணனா ஊரை விட்டு ஓடிடுவார். ஆனால் எங்கள் பெரிய பையன் ஓரளவு சேர்த்துப்பார் கீ. என் பேத்தியாளுக்கு கீ வந்து ரொம்ப பிடிக்கும். கீ ரைஸ் ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன் தங்கக்குட்டி அம்மா. அது மாதிரி தோசையில் வந்து கீ போட்டு சுட்டு கொடுத்தா ஒரு தோசைன்னு சொல்கிற இடத்துக்கு 1.5 தோசை சாப்பிடுவா, அவ்வளோ பிடிக்கும் அவளுக்கு. நல்லா கரையட்டும். இதில் இப்போ ஒரே ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு எதுக்குன்னா இனிப்பு நல்லா தூக்கி தரும். இதுக்கு வந்து பாவு பக்குவம்லாம் வேண்டாம். ஆனால் உங்களுக்கு சிலவங்களுக்கு வந்து பர்பி நல்லா கருக்கு முறுக்குன்னு வேணும்னு சொல்கிறாங்க. இதை லேசாக கொஞ்சம் முருக விட்டுடலாம். ஆனால் நான் சாப்பிட்டா தான் பண்ண போகிறேன். என் பல்லுக்கு வெறும் வாழைப்பழம் சாப்பிட்டா தான் வலி வர்றதில்ல, மீதி எதுவுமே சாப்பிட்டாலும் பல்லு வலி வந்துடுது. இதை வந்து வடிகட்டணும் அவசியம் இல்லை. நல்லா சுத்தமான மண்டவெல்லம். வேர்க்கடலை நம்ம வெள்ளெல்லாம் கரைஞ்சி போச்சு. என்கிட்ட வந்து பட்டர் ஷீட் இல்லை, அதனால் ஒரு சொட்டு எண்ணெய் இந்த பிளேட்டில் இப்படி ஊற்றி கொஞ்சமாக ஆயில் போட்டு இப்படி ரப் பண்ணிக்கலாம். பட்டர் ஷீட் இருந்தால் ரொம்ப ஈஸியாக வந்துடும். இப்போ இதுலேயும் வந்துடும், பிரச்சனை இல்லை. எல்லாத்துக்கும் என்ன செய்ய இருக்கிறத வச்சு தான் நம்ம சமாளிக்கணும். ஓகே, இப்போ நல்லா பொங்கி கரைஞ்சிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம வேறு அரைச்ச வேர்க்கடலை தட்டிடலாம். அது கூட நான் கொஞ்சோண்டு ஒரு பிடி பொரிகடலை எடுத்திருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றிட்டுனா எடுத்து நம்ம பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ அப்படியே நம்ம இந்த பிளேட்டில் தட்டிக்கலாம். இப்போ இதெல்லாம் பிளேட்டில் அப்படியே பரப்பி விட்டுக்கலாம். நல்லா மெலுசாக பரப்பிக்கலாம். அப்போ தான் சீக்கிரம் வந்து ஆறும், கட் பண்ணுறதுக்கு நல்லாவும் வசதியாக இருக்கும். நம்ம நல்லா பிளேட்லலாம் ஊற்றிட்டு இது மாதிரி ஒரு சின்ன ஒரு பிளேட்டான ஒரு தட்டை வச்சு ஃபுல்லாக அப்படி நாலா பக்கமும் பரத்தி விட்டுடலாம். அடித்து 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 சமம் படுத்திக்கலாம். இது இப்போ பயங்கர சூடாக இருக்குது. லேசாக ஆறின பின்னாடி நம்ம அதை கத்தி வச்சு பீஸ் போட்டுக்கலாம். எனக்கு வந்து பீஸ் வந்து நேராக வராது, சும்மா கொணலகம் மணகம் வரும். நமக்கு பீஸா முக்கியம், கடலை பர்பி தான் முக்கியம். இப்போ நமக்கு எப்போ எப்போ ஆசை வருதோ ரெண்டு பொருளை வச்சு தட்டு நிறையா பண்ணி வயிறு குளிர மனசு நிறைய சாப்பிட்லாம்.
இது பூரா பீஸ் போட்டாச்சு. நல்லா ஆறின பின்னாடி உங்களுக்கு நான் டேஸ்ட் பண்ணி காட்டுறேன், சரிங்களா? இப்போ எடுக்க முடியல, பயங்கர சூடாக இருக்குது. பாருங்கள், நல்லா ஆறிட்டு ஆறினோடனே தானாக அப்படி இப்படி கிளம்பி கிளம்பி வந்து இப்போல்லாம் பிளேட் விட்டு எடுத்துடலாம் வெளியே. கட் பண்ணது தான் கொஞ்சம் சரியாக கட் பண்ணல, நத்தலம் கொத்தலம் வந்துட்டு. ஆனால் டேஸ்ட் பார்த்திங்கன்னா வேறு லெவலாக இருக்குது. இனிமேல் நம்ம கடலை மிட்டாய் சாப்பிடணும் ஆசை வந்தோம்னா கடையை தேடி நம்ம ஓட வேண்டாம். வீட்டிலே இதை மாதிரி செஞ்சு சூப்பராக எல்லாருக்கும் ஷேர் பண்ணி சாப்பிட்லாம். டேஸ்ட் பண்ணுங்கள்.
மனசு குளிர வயிறு குளிர சாப்பிட்லாம். சாப்பிட்டு பார்த்தலாமா? அப்படியே சாஃப்டாக வாயில் கரைச்ச உடனே சில கடலை மிட்டாய் கடுக்கு முடுக்குன்னு இருக்கும். அது என்ன மாதிரி பல்லுக்காரங்க சாப்பிட முடியாது. அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்குது. ரெண்டே பொருள் வச்சு நம்ம வீட்டில் ஒரு தட்டு நிறையா கடலை மிட்டாய் ரெடி. இதை இப்படியே நம்ம வச்சு சாப்பிட்டாலும் ஒரு வாரம் வச்சு சாப்பிட்லாம். நிறைய செஞ்சிட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி 15லேருந்து 20 நாள் கூட சாப்பிட்லாம். சரிங்களா? நீங்களும் ஒரு தடவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.
இந்த அளவு டேஸ்ட் அருமையாக வந்திருக்கு. இது கட்டிங் மட்டும்தான் சரி இல்லை, டேஸ்ட் நம்பர் 1 சூப்பராக இருக்குது. அந்த கொஞ்சம் வந்து இனிப்பு கூடிட்டு நான் என்ன செஞ்சிட்டேன், 1/4 கிலோ வெல்லம் 1/4 கிலோ வேர்க்கடலை எடுத்தேன் பார்த்தீங்களா. கூட கொஞ்சம் வேர்க்கடலை போட்டிருந்தா இன்னும் கொஞ்சம் இனிப்பு கொஞ்சம் தெவட்டாமல் இருக்கும். இது தெவட்டுது, ஆனால் நல்லா இனிப்பாக இருக்குது. இந்த பதிவு பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் கடலை மிட்டாய் கையில் ஏந்தி விடைபெறும் உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல். பாய். சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
உணவை வந்து நீங்கள் கண்டிப்பாக அடிக்கடி சேர்த்துக்கணும். இதில் வந்து பொட்டாசியம், கால்சியம், பொரிகடலையில் வேர்க்கடலையில் சத்து மிக்கது, இரும்பு சத்து உள்ளது. பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கி தரேன், சாக்லேட் வாங்கி தரேன்னு தெரியாமல் இதை வீட்டில் இதை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கும் ஆரோக்கியம், உடம்புக்கும் நல்லது. பதாம் காஜுல எந்த அளவு சத்து இருக்கோ அந்த அளவு நம்ம வந்து கால்சியம் பொட்டாசியம்லாம் கூடினது. ஓகே, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நான் இப்போ இந்த பிளேட்லேருந்து இந்த பிளேட்டில் மாற்றிட்டேன். நல்லா ஆறிட்டு கொஞ்ச நேரம் அப்படி வச்சுட்டு அதுக்கப்புறம் எதனா ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸுன்னு பேரில் பேக்கெட் திங்ஸ்லாம் கொடுக்குறீங்க, தயவு செஞ்சு அதெல்லாம் கொடுக்காம இதை ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்களும் விரும்பி நாளைக்கு மம்மி எனக்கு செஞ்சு தான்னு கேட்பாங்க. அந்த அளவு குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நிறைய பேர் வந்து சாப்பிட்ட பின்னாடி இருந்ததுன்னா ஸ்வீட் சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க. இப்படி நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வெளியே வச்சு சாப்பிட்டாலும் நல்லா ஓடும். ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டுக்கிட்டிங்கன்னா 15லேருந்து 20 நாளைக்கு வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.